Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மீண்டும் அதி விரைவில் தேடி வர வைக்கக்கூடிய ஓர் சக்தி வாய்ந்த வசிய வேலைகளை ரொம்ப அற்புதமாக அதிவேகத்தில் செய்யும் மோகினி வசிய மை, மோகினியை வந்து வசப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மை பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள், அதாவது இந்த மாந்திரிக தொழில் இருக்கிறவங்களும் சரி, அதே மாதிரி அருள்வாக்கு கூறி சொல்கிறவங்களும் சரி, அதே மாதிரி ஒரு சில ஜோதிடர்களும் சரி, அதே மாதிரி வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு சில இந்த கணவன் மனைவி பிரிஞ்சு போன நபர்களும் சரி, என்னென்னு கேட்குறீங்கன்னா, சாமி இந்த மாதிரி வந்து கணவன் மனைவி வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க, அவங்கள வந்து மீண்டும் அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கிறதுக்கு எதனாவது முறைகள் இருந்தால் சொல்லுங்கள். நாங்களும் நிறையா பக்கம் போய் பலவிதமான பிரயோகங்கள் நாங்கள் இது பண்ணி பார்க்குறோம், அவங்களே என்னென்னமோ செஞ்சு கொடுக்குறாங்க, ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு பலன்கிறது ஏற்படுத்த மாட்டேங்குது சாமி. ரொம்பவுமே வந்து நாட்கள் கடந்து போயிட்டே இருக்குது, ஆனால் வந்து அதற்கு உண்டான பலன்கிறது கிடைக்க மாட்டேங்குது. இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நான் இப்போ சொல்லக்கூடிய பிரயோக முறை வந்து பார்த்திங்கன்னா மோகினியை வந்து வசப்படுத்தக்கூடிய ஒரு முறை இது, சரிங்களா? இந்த மையை வந்து நீங்கள் முறையாக வந்து செய்து வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மோகினியை வந்து வசப்படுத்தி அதனை வந்து ஏவல் அனுப்பி பிரிந்து சென்ற கணவனையோ அல்லது மனைவியோ வந்து மீண்டும் அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கலாம்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ முதல்ல என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மாடன் முட்டையும் மனோஷீலை, ஊசிக்காந்தம், முன்னொட்டி பின்னொட்டி இதெல்லாத்தையும் நீங்கள் முறையாக சேகரித்து இதை வந்து முறையாக சுத்தி பண்ணிக்கணும், சரிங்களா? சுத்தி பண்ணிக்கிட்டு இதை வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா நல்லா இடித்து நல்லா மெழுகு பதத்தில் செய்துட்டு இது கூட சிறிதளவு வந்து ஐங்கோல தைலம், அதை வந்து எப்படி செய்யணும்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதை வந்து சிறிதளவு சேர்த்து நல்லா வந்து மைப்பதம் வர மாதிரி 2 ஜாமங்கள் நல்லா அரைத்து இது கூட சிறிதளவு அஷ்டகந்தமும் சேர்த்துக்கலாம், சரிங்களா? வாசனைக்காக அஷ்டகந்தம் சேர்த்துட்டு ஒரே நல்லா மைப்பதத்தில் நல்லா அரைச்சி இதை வந்து ஒரு செம்பு செம்பில் இதை எடுத்து முறையாக பத்திரமா பத்திரம் பண்ணி வச்சுக்கிட்டு இதை வந்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும், சரிங்களா? இது மேக்ஸிமம் வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் பண்ணுங்கள். இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை, சரிங்களா? அப்படி இல்லை இந்த மூன்றாம் முறை நாளைக்கு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? அப்போ சுத்தமான இடத்துல, அதாவது வீட்டுக்கு வெளியே பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு. அது இந்த ஆலமரத்துக்கு அடியில் இல்லைன்னா இந்த ஏரிக்கரை ஓரமாக ஆற்றங்கரை ஓரமாக பீடம் அமைச்சு பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ஆற்றல் கிடைக்கும், சரிங்களா? அப்போ அந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் முறையாக வந்து நல்லா சுத்தி பண்ணிக்கிட்டு அந்த இடத்துல வாசனை திரவியங்கள்லாம் தெளித்து விட்டுட்டு தலவாழை இலை வரிச்சு அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சி இந்த எந்திரத்துக்கு மேலே இந்த மையை வச்சுக்கிட்டு முறையாக அதற்குண்டான படையெல்லாம் கொடுத்து இதுக்கு உண்டான தூப தீபங்கள்லாம் கொடுத்துட்டு காராம்பூசி நெய்யினால் 3 தீபங்கள் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உருவ உச்சாரணம் கொடுக்கும். இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் மந்திர உச்சாரணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதே மூன்றாம் முறை நாளான்னைக்கு பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா தொடர்ந்து 1008 ஒரு வீதம் பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி அன்றைக்கி ஒரு வெண்பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக இந்த மைய எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது என்ன பண்ணால் பாவை முறையிலையோ இல்லை எந்திர முறையிலையோ இல்லை குடுவை முறையிலையோ இல்லை மந்திர முறையிலையோ, சரிங்களா, தேவைக்கேற்ப அந்த முறைகளில் வந்துட்டு இந்த மையை பிரயோகப்படுத்தி பிரிந்து சென்ற கணவனையோ அல்லது மனைவியோ மீண்டும் தேடி வர வைக்கலாம்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.